வணக்கம் நண்பர்களே, நான் தமிழக பெண் காவலர். இப்போ நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பியில் நடக்கிற எஸ்ஏ எக்ஸாமுக்கான இந்திய அரசியலமைப்பினுடைய முக்கியமான கொஸ்டின்ஸ் பார்க்கலாம் கொஞ்சம். அரசியல் நிர்ணய சபை. அரசியல் நிர்ணய சபை எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? டிசம்பர் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அரசியல் நிர்ணய சபை எந்த குழுவால் தோற்றுவிக்கப்பட்டது? அமைச்சரவை தூது குழுவால் தான் வந்து இந்த அரசியல் நிர்ணய சபை வந்து தோற்று குழு வந்து தோற்றுவிக்கப்படுகிறது. இதனுடைய முதல் கூட்டம் வந்து எப்போ அப்படின்னா டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. ஆறு வந்து தோற்றுவிக்கப்பட்டது. முதல் கூட்டம் வந்து ஒன்பது. முதல் கூட்டத்தின் கருப்பொருள் தற்காலிக தலைவர்களை தேர்ந்தெடுப்பது. அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவர் யார் அப்படின்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா. அது அதனுடைய நிரந்தர தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ராஜேந்திர பிரசாத். டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவரை ஜே பி கிருபாலினி. அதுக்கப்புறம் அரசியல் நிர்ணய சபை உருவாகும் போது இருந்த உறுப்பினர்கள் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள். அரசியல் நிர்ணய மன்றத்தின் பெண் உறுப்பினர்களின் எண்ணிக்கை பதினைந்து. அரசியல் நிர்ணய சபையின் கூட்டத்தொடர் நடைபெற்ற நாட்கள் எத்தனை நாள் வந்து கூட்டத்தொடர் நடைபெறுது அப்படின்னா பதினோரு அமர்வுகள், நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள். இந்திய அரசியல் அமைப்பினை தனது கைகளால் எழுதியவர் பிரேம் பிகாரி நரேன் ரைசடா அப்படின்ற ஒரு இத்தாலியை சார்ந்தவர் தான் வந்து நம்மளுடைய அரசியல் நிர்ணய சபையை வந்து அரசியல் அமைப்பை வந்து கையெழுத்தால் எழுதுறாரு. நேருவின் குறிக்கோள் தீர்மானம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் ஜனவரி இருபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. அடுத்த டாபிக் அரசியலமைப்பு உருவாக்கம், அதை பற்றி பார்க்கலாம். நேரு தனது குறிக்கோள் தீர்மானத்தை அரசியல் நிர்ணய சபையில் எப்பொழுது கொண்டு வந்தார்? டிசம்பர் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அரசியல் நிர்ணய சபை உருவாக எடுத்துக்கொண்ட காலம் இரண்டு வருடம் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள். இதில் எப்படி வேணாலும் உல்டாவாக கொஸ்டின் கேட்கலாம். இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இந்தியாவில் நவம்பர் இருபத்தி ஆறு என்ன தினமாக கொண்டாடப்படுகிறது? தேசிய சட்ட தினம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தந்தை டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். நமது அரசியலமைப்பு அதிகமாக பெறப்பட்ட நாடு எங்கேருந்து பெறப்பட்டது அப்படின்னா இங்கிலாந்துலேருந்து தான் வந்து பெறப்பட்டது நம்மளுடைய அரசியலமைப்பு. முகவுரை, அடுத்த டாபிக் முகவுரை. இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என அழைக்கப்படுவது. இந்திய அரசியலமைப்பின் திறவுகோல் என்ன அப்படின்னாவே டக்குன்னு முகவுரை. முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது அப்படின்னா ஒரே ஒரு முறை முறை தான். முகவுரை எந்த சட்டத்தின்படி திருத்தம் செய்யப்பட்டுள்ளது? நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம் யாருடைய ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா இந்திரா காந்தி. அவங்க பிரதமராக இருந்த அந்த ஆட்சி காலத்தில் முகவுரை வந்து திருத்தப்பட்டுள்ளது ஒரே ஒரு தடவை மட்டும்.
நண்பர்களே, அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸில் வர கொஸ்டின்ஸ்லாம் ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம எஸ்ஐ எக்ஸாமுக்கு மட்டும் இல்லாமல் group four exam, police exam எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.